மின்னோட்டத்தை கடத்துற கடத்திய சூழ உருவாகிற காந்த புலம் ஒன்று உருவாகிறன்றது இப்ப எங்களுக்கு தெரியும். மேற்கொண்டு அதை பத்தி பார்க்க போறோம். இந்த உருவாகிற காந்த புலத்தை நாங்க பார்த்தோம்னால், அதாவது இப்ப கடத்தி ஒன்று இருந்துச்சுன்னா இந்த கடத்திய சூழ உருவாக போகுது. அதாவது இப்ப இந்த கடத்தி சூழ இந்த மாதிரி வட்டமா உருவாக போகுது. அப்ப அந்த உருவாகிறத திசையை கண்டுபிடிக்க தெரியணும். எந்த திசையில காந்த புலம் இருக்கிறன்றதை தெரியணும். ஏண்டா எங்களுக்கு தெரியும் காந்த புலம்ன்றது ஒரு காவி கணியம், அதுக்கு பருமனும் இருக்கு திசையும் இருக்கு. அப்ப எந்த திசையில காந்த புலம் உருவாகிறன்றதை சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இப்ப இப்ப சாதாரணமா ஒரு காந்தம் இருந்தா எங்களுக்கு அழகா வரைஞ்சு காட்டலாம். என் எஸ் என்றா வடக்கு திசையில இருந்து தெற்க நோக்கி காந்த விசை கோடுகள் இந்த மாதிரி பரம்பி இருக்கின்றது எங்களுக்கு அழகா வரைஞ்சு காட்டலாம். இதுவே கடத்தியாக இருக்கிற நேரம், இதைத்தான் இந்த கடத்தி என்றால் மின்னோட்டத்தை கடத்துற கடத்தி என்று சொன்னால் இந்த கடத்திய சூழ வட்ட ரவுண்ட் ஷேப்ல, சரியா, இந்த மாதிரி அமைஞ்சு இருக்க போகுது. இந்த இப்ப இந்த கடத்தி என்று முன்ன கடத்துதாக இல்லை, இந்த கிரீன் கலர்ல இருக்கிறது கடத்தி, அதை சூழ உருவாகி இருக்கிற அந்த காந்த புலத்தை தான் இந்த மாதிரி பிளாக் கலர் ரவுண்ட்ல இங்க காட்டி இருக்குது. சரி, ஆக காந்த புலம் இந்த மாதிரி உருவாகிறன்றது எங்களுக்கு தெரியும். இனி நாங்க தெரிஞ்சிருக்கணும் உருவாகிற காந்த புலத்துடைய திசையை குறிச்சு காட்டுறதுக்கு. அந்த திசையை பார்க்கறதுக்கு ரெண்டு விதி இருக்குது. எந்த திசையில மின்னோட்டம் ஓடினா எந்த திசையில காந்த புலம் உருவாகிறன்றதை சிம்பிளா பார்த்து கொள்ளலாம். மேக்ஸ்வெல்லின் தக்கை திருகு விதின்னு ஒன்று இருக்குது. அடுத்தது அம்பியரின் வலக்கை விதி ஒன்று இருக்குது. வலது கை தான் ரெண்டுலையும் பார்க்க போறோம். அம்பியரின் வலக்கை விதின்றது சிம்பிள். உங்களோட வலது கையை எடுத்துக்கொள்ளுங்க. வலது கையை எடுத்து இப்படி பொத்தி இந்த பெருவரலை மட்டும் இப்படி நீட்டினீங்கன்னா, ரைட், இந்த பெருவரல் இருக்கிற திசை மின்னோட்டம் பாயிர திசையாக கருதினமாக இருந்தா அதை சூழ இருக்கிற இந்த இந்த வரல் மடிஞ்சிருக்கிற இந்த திசையில தான் காந்த புலம் இருக்க போகுது. ரைட், விரல் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லா பொத்தி கொள்ளுங்க வலது கை. சரியா? பெருவரல் நீட்டுற திசை தான் மின்னோட்டம் பாயிர திசையாக இருந்தால் அந்த காந்த புலம் இப்படி இருக்கு. இதுதான் என் கடத்தி. இந்த இந்த பேனை தான் என் கடத்தின்னு வைங்களே. இந்த கடத்தியில பேனையில இந்த பேனையில போர்டுல இருந்து வெளி நோக்கி, போர்டுல இருந்து உங்களை நோக்கி, போர்டுல இருந்து உங்களை நோக்கி கரண்ட் வந்துட்டு இருக்கு. அதுதான் என்ன, அதாவது வெளி நோக்கி பெருவரலை வச்சிருக்கிறேன். ஆகவே இப்ப காந்த புலத்துல திசை எப்படி இருக்கும்னு கேட்டா என்ற இந்த விரல் எதை நோக்கி இருக்குதோ அந்த திசையில் இருக்குது. அப்ப நான் அதை ரவுனாஸ் வரைஞ்சனா இந்த அந்த காந்த புல கோடுகளை இந்த மாதிரி ரவுனா வரைஞ்சனா இருந்தா திசை எந்த மாதிரி காட்டணும்?
வலஞ்சுழி திசையில காட்டணும், இடஞ்சுழி திசையிலையா? அப்ப இது இடஞ்சுழி திசையில இருக்குது. இது விளங்குதா? அல்லது இந்த தக்கை திருகு விதின்றது இருக்கு, அதுவும் அதே தான். உங்களுக்கு விளங்கி கொள்றது சில நேரம் இது கஷ்டமா இருக்கலாம். என்னண்டா இதை திருகிற நேரம் இந்த ஊசி இருக்கிறது தான் மின்னோட்டம் பாயிர திசை, இதை சுத்த போறது தான் காந்த புலத்தோட திசைன்றது தான் மேக்ஸ்வெல்ட தக்கை திருகு விதி. இப்ப இது நாங்க பேசுறது அஹ் முப்பரிமாணமா தானே. இப்ப போர்ட்ல அல்லது பேப்பர்ல நாங்க எழுதுற நேரம் சிக்கல் ஒன்று வரப்போது எப்படி இதை குறிச்சு காட்டுறேன், ரைட்? இப்ப அதாவது நாங்க முப்பரிமாணமா கடத்திய வரைஞ்சி சுற்று வரைகிறது இல்லை, சரி. சாதாரணமா கேள்வி வரப்போது இந்த மாதிரியான ஒரு கடத்தி இருக்குது, இந்த கடத்தியில இந்த திசையில மின்னோட்டம் ஐன்றது பாயுது. ஆகவே இதுல காந்த புலத்தில திசையை குறிங்கொண்டா இதுல இடஞ்சுழி வலஞ்சுழி எல்லாம் சொல்லிட்டு இருக்க இயலாது, அதாவது பொருந்தாது. அப்ப நான் என்ன செய்ய போறேன், மின்னோட்டம் பாயிர திசை இது என் பெருவரல அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு இப்படி வைக்கிறேன். அது எனக்கு தெரியும் இந்த பக்கத்தால வெளியில வந்து இந்த பக்கத்தால காந்த புலம் உள்ளுக்கு போகுது, அது இல்லைங்களா? இப்படி வச்சு அந்த கம்பியை நான் பிடிச்சிட்டு இருந்தீங்களே, பிடிச்சி கையுள்ளுக்கு வச்சிருக்கிறேன். மின்னோட்டம் இந்த திசையில போயிட்டு இருக்குது. ஆகவே காந்த புலம் எங்கிருந்து எங்க வருது? இந்த பக்கமா வெளியால வந்து இந்த பக்கமா உள்ளுக்கு போகுது தானே. அந்த ரவுண்ட் வச்சு பாருங்களேன், யாருக்காச்சும் டவுட் இருக்கா? இதுல பிரச்சனை இல்லாம விளங்கி கொள்ளுங்களேன், இல்லைன்னா பின்னுக்கு பிரச்சனை ஆகும். ஆஹ் அதான் பேர் இந்த வழக்கை விதிப்படி நான் மின்னோட்டம் போற திசைக்கு பெருவிரல் எடுக்கிறேன், கடத்தி அந்த கையுள்ளுக்கு இருக்குது. ஆகவே இந்த மாதிரி இங்கில இருந்து இங்கே உள்ள போகுது. ஆகவே காந்த விசை கோடுகளை நாங்கள் கற்பனை பண்ணினோம்னா இந்த பக்கத்துல இருந்து வெளிநோக்கி வந்து இந்த பக்கத்துல தாழ்ட உள்ளுக்கு போற மாதிரி இருக்கு. சரியா? வெளியில இருந்து வந்து வெளிக்கு வந்து உள்ளுக்கு போற மாதிரி இருக்கு, அப்படித்தானே? அப்ப இத மேற்கொண்டு வலஞ்சுழியோ இடஞ்சொலின்னு சொல்றதும் இல்லை, வெளி உள்ளுன்னு சொல்றதும் இல்லை. இதுக்கு பிறகு பாடத்துல வெளியாக இருந்தால், வெளிநோக்கி வாரதாக இருந்தால் இப்படி ரவுண்டு போட்டு உள்ளுக்கு டொட்டு வைப்பாங்க, உள்நோக்கி போறதாக இருந்தால் கொண்டு போட்டு உள்ளுக்கு உள்ளடி வைப்பாங்க. இது மேற்கொண்டு எப்பயும் இனி சயின்ஸ்ல உங்களுக்கு இருக்க போகுது. இது மின்னோட்டத்துக்கும் பொருந்தும், காந்த புலத்துக்கும் பொருந்தும், எல்லாத்துக்கும் இது பொருந்தும். வெளிநோக்கி வாரதா இருந்தா புள்ளியா வைப்பாங்க, உள்நோக்கி வாரதா இருந்தா புள்ளடியா வைப்பாங்க. சரியா? ரைட். அப்ப புள்ளி வெளி நோக்கின்றத வச்சு நான் ஞாபகம் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இதை விட என்ன சரி லேசான மெத்தட் இருந்தா நீங்க ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. தாழ்ல இருந்து வெளி நோக்கி வர இந்த புள்ளியும் இந்த லீயையும் இந்த லீயையும் வச்சு நான் மேட்ச் பண்ணி வெளியில வச்சிருக்கிறேன். இதெல்லாம் நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வச்சு கொள்றதுக்கு நான் இந்த மெத்தடை யூஸ் பண்றேன். உங்களுக்கு இல்லை எங்களுக்கு அப்படி எல்லாம் தேவையில்லை, நார்மலாகவே நான் ஞாபகம் நிற்கும்னு சொன்னீங்கன்னா நீங்க அப்படி வச்சுக்கொள்ளுங்க. ஆஹ் நான் இப்படி வச்சிருக்கிறேன். இல்லாட்டி உங்களுக்கு வேற என்ன சரி மெத்தட் ஏதுமா இருந்தா அதுவும் பரவாயில்லை. சரியா? அப்ப மேற்கொண்டு கடத்தி ஒன்றை தந்து அதுல மின்னோட்டம் பாயிர திசையை தந்து இனி உங்களுக்கு காந்த புலத்துல திசையை குறிக்க சொன்னா குறிக்கணும். ரைட். அப்ப இந்த கடத்தியை பொறுத்த வரைக்கும் காந்த புலத்துல திசையை நீங்க எப்படி குறிக்க போறீங்க? கடத்தியை பிடிச்சி கையால வைக்கிறீங்க, மின்னோட்டம் பாயிர திசை. ஆகவே இங்கால உள்ளடி உள்ளுக்கு போகுது, உள்ளடி போயிட்டு இங்கால கீழால வெளியில வருது, அப்படித்தானே?
ஓ சார்.
வெளியில வருது. ஆகவே இந்த கையில விரல பாருங்களேன், இதால உள்ளுக்கு போய் இங்கால வெளியில வருது. ஆகவே இது வெளி புள்ளி. அப்ப காந்த புலத்தில திசையை குறிக்கிறது பத்தி என்ன சரி டவுட் இருக்குதா? இந்த பாருங்களேன், உங்களோட இந்த இந்த படத்துல மாதிரிக்கு கை வச்சு பாருங்களேன், ஓட்டம் மேல் நோக்கி போகுதா? அப்படியாக இருந்தால் காட்டியிருக்கிறது சரிதானே? வல கை வச்சு பாருங்க, மேல் நோக்கி போகுதா இருந்தா இந்த மாதிரி இருக்கும், கீழ் நோக்கி போகுதுன்னா இந்த மாதிரி இருக்க போகுது. இதை பயிற்சி ஒன்றிற்கு செஞ்சு பார்க்கும், செட் ஆகுதான். அப்ப இப்ப எனக்கு இதுக்கு சொல்லுங்களேன், புள்ளடி சரியா?
புள்ளடி சார்.
உள்நோக்கி போகுது, புள்ளடி.
புள்ளடி இங்கால புள்ளி.
ஆகவே அந்த பக்கத்தால வெளிக்கு வரப்போகுது, இது புள்ளி. மேல் நோக்கி போகுது, மின்னோட்டம் மேல் நோக்கி போகுது.
ரெண்டாவது படத்துல மாறி வரும் சார்.
ஆகவே என் பெருவிரலை மேல் நோக்கி வச்சென்று சொன்னால் கடத்தி இப்ப என் கையுள்ளுக்கு இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். கடத்தி கையுள்ளுக்கு வச்சுட்டு தான் நான் இதை பிடிக்கிறேன் அந்த மாதிரி வச்சுக்கொள்ளுங்களே. ஆகவே இந்த இடத்துல வெளி வெளி நோக்கி இருக்குது. எங்க இந்த பக்கத்துல வெளி நோக்கி இருக்க போகுது. வெளின்னு சொன்னா எப்படி வரணும்? என்ன வரணும்? புள்ளியா புள்ளடியா? வெளி நோக்கிண்டா புள்ளி.
புள்ளி.
வெளியால வந்து இதால உள்ளுக்கு போகுது. ஆகவே உள்ளடி. ஒரு கடத்தி மின்னோட்டத்தை கடத்துற நேரம் காந்த புலம் உருவாகுது என்று சொல்லிட்டு அதோட நிக்கல்ல என்ன செய்யறாங்கன்னா திருப்பி இந்த பரிசோதனை ஒரு பரிசோதனை செய்யறாங்க. என்னன்னு சொன்னால் அந்த மின்னோட்டத்தை கடத்துற அந்த கடத்திய திருப்பி காந்த புலம் ஒன்றுக்குள்ள வைக்கிறாங்க. ஏற்கனவே இந்த காந்த இந்த கடத்திய சூழ காந்த புலம் ஒன்று உருவாகுறன்றது தெரியும். அது பிறகு என்ன செய்யறாங்க, திருப்பி அந்த உருவாகிற காந்த புலத்தை இன்னொரு காந்த புலத்துள்ளுக்கும் வைக்கிறாங்க. சரியா? வச்சு ஒரு பரிசோதனை செய்யறாங்க. அப்ப அதோட அவதானங்களை தான் நாங்க பார்க்க போறோம். சரி, இந்த இடத்துல என்ன சொல்லுங்க, மின்னோட்டம் இந்த கோளினூடாக எந்த எங்கிருந்து எங்க போகும்? ஏல இருந்து பி நோக்கி போகுமா அல்லது பில இருந்து ஏ நோக்கி போகுமா? பில இருந்து ஏ நோக்கி தானே வருது. நேர்முனை பேட்டரியில நேர்முனையை பாருங்க, நேர்முனையினோட அப்படி வந்து பியிலிருந்து ஏ நோக்கி வரப்போகுது. சரி, இப்ப இங்க என்ன நடக்கும்னு சொன்னால் இந்த காந்த புலம் ஒன்று கொண்டு இந்த இடத்துல இருக்கிறதால ஒன்று ஒன்று தள்ளுறதால இந்த இடத்துல ஒரு விசை ஒன்று ஏற்பட போகுது. அதாவது இந்த கடத்தி வந்து அசைய போகுது. ரைட். அப்ப இதை நாங்க ஒரு ப்ராக்டிக்கல் வீடியோ நான் காட்டிட்டு இதை மிச்சத்தை பேசுறேன். நீங்க பாருங்க, இந்த இந்த மாதிரி பெரிய ஒரு கொக்கி மாதிரி இருக்கிறது வந்து காந்தம், பெரிய ஒரு நல்ல வலிமையான காந்தம் உண்டு. சரியா? இது என் இங்க எஸ், சரியா? அப்ப காந்த விசை கோடுகள் எங்கிருந்து எங்கே நோக்கி போகும்?
வடமுனையிலிருந்து தென்முனை.
ஆஹ் வடமுனையிலிருந்து தென்முனை நோக்கி, அதாவது கீழே இருந்து இப்படி மேல் நோக்கி காந்த விசை கோடுகள் இப்ப பரவி இருக்க போகுது. சரியா? இந்த மாதிரி போயிருக்கும். ரைட். இப்ப இது உள்ளுக்கோ மின்ன கடத்துற கடத்தி ஒன்றை வச்சுறாங்க, அதனூடாக மின்னோட்டத்தையும் செலுத்துறாங்க. அப்ப என்ன மாற்றம் நடக்குதுன்றத பார்க்க போறோம்.
And sure enough, we get an inward force.
என்ன நடக்குதுன்னா இந்த இடத்துல கடத்தி மீது விசை ஒன்று தோற்றுவிக்கப்படுதா இல்லையா? அப்ப நாங்க இந்த பாடத்துல படிக்கணும் மேற்கொண்டு. இப்ப காந்த புலத்துடைய திசை காண தெரிஞ்சிட்டோம். இனி நாங்க பார்க்க போறது என்னென்றால் மின்னோட்டத்தை கடத்துற கடத்திய காந்த புலத்தில உள்ளுக்கு வைக்கிற நேரம் அந்த கடத்தியில ஒரு விசை தொழிற்படுகின்றது இப்ப எங்களுக்கு தெரியும். அந்த தொழிற்படுற விசையிட திசையையும் கண்டுபிடிக்க எங்களுக்கு தெரியணும். ரைட் ரைட் அப்ப இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இருக்கிறது ஒரு விதி, பிளமிங்கின் இடக்கை விதி. சரி, அப்ப இவ்வளவுதான் விஷயம். மின்னோட்டத்தை கடத்துற கடத்தி ஒண்ட காந்த புலத்துக்குள்ள வைக்கிற நேரம் அங்க ஒரு விசை தொழிற்பட போகுது அந்த கடத்தியின் மீது. அந்த கடத்தி ஒரு பக்கத்துக்கு அசைய போகுது. ரைட். அந்த எந்த பக்கத்துக்கு அசைன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான விதி தான் இது. பாத்தீங்கன்னா இங்க நாங்க பயன்படுத்தணும் இடக்கை, பிளமிங்கின் இடக்கை விதி. அவை இடது கையை பயன்படுத்த போறோம். சரி, மூன்று விரல்களை, என்னோட முதல் மூன்று விரல்களை என்ன செய்ய போறோம்? ஒன்றுக்கொன்று செங்குத்தாக பிடிக்க போறோம். அந்த புக்ல அந்த படத்துல இருக்கிறது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். நடுவிரல் மின்னோட்டத்தை திசையை காட்டும், இது வந்து காந்தப்புலத்துல திசையை காட்டும். சுட்டு விரல் பெருவிரல் வந்து எனது விசை தாக்க போற திசையை காட்டும். சரியா? ரெண்டு காந்தம் எடுக்கிறேன், இதை வடமுனை எடுக்கிறேன், இதை நான் தென்முனை எடுக்கிறேன். சரி, இதுல நடுவுல நான் ஒரு கடத்தியை வைக்க போறேன். கடத்தி அதாவது இப்ப இந்த பேனை நான் உள்ள இப்படி பதிச்சு வைக்கிறேன். இப்ப இது காந்தம், இது வெளி நோக்கி இப்படி ஃபுல்லா காந்த புலம் ஒன்று இருக்குது. இங்க வடக்கு, இது தெற்கு. இதுல இப்ப கடத்தி ஒன்று ஆஹ் வெளிநோக்கி வெளிநோக்கி கரண்ட்டை எடுத்துட்டு வந்துட்டு இருக்குது. சரியா? இங்கிருந்து கேமராவை நோக்கி ஓலை நோக்கி கரண்ட் வந்துட்டு இருக்குது. அப்ப கரண்ட் வெளிநோக்கி வருது என்று சொன்னா நான் இங்க எப்படி குறிக்கணும்? கரண்ட்டை புள்ளியா குறிக்கணுமா, புள்ளடியா குறிக்கணுமா? இப்ப இது கரண்ட் வர கடத்தி காந்தப்புலத்துக்கு மட்டும் இல்ல, மின்னோட்டம் போற வாரதையும் தாழ்ந்த தளத்துக்கு செங்குத்தா இருந்தா புள்ளி புள்ளடியை தான் குறிப்போம். ரைட். இப்ப இது கடத்தியில கரண்ட் வெளிநோக்கி வந்துட்டு இருக்குது. ஆகவே என்னென்னு குறிக்கணும்? இதை புள்ளின்னு குறிக்கணுமா, புள்ளடின்னு குறிக்கணுமா?
புள்ளி.
புள்ளி வெளிநோக்கி கரண்ட் வந்துட்டு இருக்குது. சரியா? இப்ப எங்களுக்கு தெரியும் காந்த புலத்துல மின்னோட்டத்தை கடத்துற கடத்தி உண்டு. மின்னோட்டம் ஐன்ற ஒரு மின்னோட்டத்தை இந்த கடத்தி வெளிநோக்கி கடத்திட்டு இருக்கிறது என்பது இப்ப எங்களுக்கு தெரியும். காந்த புலத்துல மின்னோட்டத்தை கடத்துற கடத்தி ஒன்று வச்சோம்னா கட்டாயம் இந்த கடத்தியில ஒரு விசை தொழிற்பட போறன்றது எங்களுக்கு தெரியும். அப்ப தொழிற்படுற விசையில திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் பிளமிங் இந்த இடக்கை விதி. உங்களோட விரலை விடுங்க, கட்டாயம் செஞ்சு பாருங்க. நான் சொல்றதை மட்டும் பார்த்துட்டு இருக்காம. அப்பதான் இந்த மாதிரி இடது கையில முதல் மூன்று விரல்கள், பெருவிரல், சுட்டு விரல், நடுவிரல், இந்த மூன்றையும் என்ன செய்யுங்க, ஒன்று கொண்டு செங்குத்தா பிடிச்சிருக்கணும். இந்த ஒவ்வொன்றும் செங்குத்தா இருக்குது. ரைட், பிடிச்சிட்டு இது வந்து விசைட திசையை காட்டுது, இது வந்து நடுவிரல் வந்து மின்னோட்டத்தை காட்டுது, இது வந்து சுட்டு விரல் வந்து காந்த புலத்தை காட்டுது. இப்ப எனக்கு இதுல தெரியும் காந்த புலத்தோட திசையும் மின்னோட்டத்தோட திசையும் தெரியும். இப்ப சுட்டு விரல்ன்றது காந்த புலம் தானே, காந்த புலம் வடக்குல இருந்து தெற்கு நோக்கி. ஆகவே என்ற விரல்ல சுட்டு விரல் வடக்குல இருந்து தெற்கு நோக்கி காந்த புலத்தோட திசைக்கு இருக்குது. ரைட், இப்ப மின்னோட்டத்தோட திசை தாழ்ல இருந்து வெளி நோக்கி, வெளி நோக்கிண்டா இந்த மாதிரி வெளி நோக்கி இருக்குது. அப்ப விசை தாக்குற திசை எங்கன்னு பார்த்தா இது இந்த பெருவிரல் விசை தாக்குற திசையை காட்ட போகுது. இப்ப எங்க நோக்கி தாக்குது இந்த விசை? மேல் நோக்கியா கீழ் நோக்கியா?
மேல் நோக்கி.
மேல் நோக்கி. அப்ப இதுல விசையை குறிச்சு காட்டுற நேரம் மேல் நோக்கி விசையை குறிச்சு காட்டுனீங்கன்னா சரி, மேல் நோக்கி இருக்கும். சரி, இதை புள்ளடிங்க வச்சு வச்சு பாருங்க. இப்ப வச்சு பாருங்க, கரண்ட் உள்ளுக்கு போகும்.
கீழ் நோக்கி.
இப்ப பெருவிரல் எடுக்க போறீங்க. பெருவிரல் எனக்கு தெரிஞ்சது காந்த புலம், காந்த புலம் வடக்குல இருந்து தெற்கு நோக்கி. இப்ப மின்னோட்டம் வெளிநோக்கி இல்ல உள்நோக்கி. ஆகவே உள்நோக்கி பிடிக்கிறேன் பெருவிரல, வடக்கு தெற்காத்தான் இன்னும் காந்த புலம் இருக்குது. இப்ப பார்த்தீங்கன்னா விசை எங்க வருது? கீழ் நோக்கி காட்டுது. ஆகவே கீழ் நோக்கி விசை தொழிற்பட போகுது. இந்த இடக்கை விதி, இடது கையை எடுக்கிறோம். வடக்குல இருந்து தெற்கு நோக்கி காந்த புலம் இருக்கணும். ஆகவே நான் இந்த மாதிரி வைக்கிறேன். சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு இதை வைக்கிறேன். இப்ப இது வந்து உள்நோக்கி இருக்குது, மின்னோட்டம் உள்நோக்கி இருக்குது. ஆகவே இந்த மாதிரி விசை எங்கே இருக்கிறது? மின்னோட்டம் உள்நோக்கி, காந்த புலம் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அந்த பக்கமாக விசை மேல் நோக்கி தாக்குது. சரியா? இந்த முப்பரிமாண படத்தை தான் இந்த மாதிரி போட்டிருக்கு. சரி, இப்படித்தான் இந்த அமைப்பு. வடமுனை இருக்குது, தென்முனை இருக்குது, நடுவுல ஒரு கடத்தியை வச்சிருக்கு. ஆகவே இதுல எந்த மேல் நோக்கி விசை தாக்குமா கீழ் நோக்கி விசை தாக்குமான்றது தான் கேள்வி. எல்லாத்துக்கும் முப்பரிமாண படம் வரைஞ்சிட்டு இருக்க எல்லாத்துக்கு இந்த மாதிரி இரு பரிமாணத்துல வரைஞ்சிருக்கு. அது இப்ப எனக்கு ஒவ்வொரு படத்துக்கும் சொல்லுங்க. முதல் படத்துக்கு மேல் நோக்கியா கீழ் நோக்கியா? ஆகவே முதலாவது படத்துக்கு மேல் நோக்கி.